Taste Daily. Taste the Daily.
சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படியான குணாதிசய பலன்கள் ஏற்படும் என்பதை தெளிவாகவும் விரிவாகவும் பார்ப்போம். மேலும் அவர்கள் எந்த இறைவனை எந்த கோவிலிலே சென்று வணங்க வேண்டும், எந்த ஸ்தோத்திரத்தை அவர்கள் பாராயணம் செய்தால் வாழ்க்கையிலே நல்ல செழுமை அடைவார்கள் என்பதையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
M P developers launching M P petals வரும் செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தில் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call eight five two four eight zero six eight zero six.
சிவாய நமஹ. விருச்சிக ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அது உங்களுடைய நட்சத்திர பலன்களையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குணாதிசயம், நல்ல உயரிய பண்புகள் அவர்களிடம் இருக்கும். அதாவது இருநூத்தி பத்து பாகை அவங்களுடைய அந்த ராசிமான அளவுகோல் இருநூத்தி பத்து. இந்த அளவுகோல் அப்படிங்கிறதுல ஒரு இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர கூட்டங்களை எல்லாம் ஒன்று கூட்டி பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு தேளினுடைய ரூபமாக இருக்கும். அதனால தான் அதை வந்து வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் ஸ்கார்பியோ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இதில் தேள் ராசின்னு கூட சொல்லுவாங்க, அல்லது viruchiga rasi அப்படின்னு சொல்கிறது. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முக்கியமான ராசி அதிபதியாக வருபவர் யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் தான் அவங்களுக்கு காரக தெய்வம், அதிபதி விருச்சிகத்திலுக்கு. இந்த செவ்வாய் பகவான் அந்த ஜென்மஸ்தானத்திற்கும் அதிபதி, ஆறாம் பாவத்திற்கும் அதிபதி. அதனால் விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா வேலை அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. ஒரு சாதாரணமாக ஒரு பூஜை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதற்கு முன்னாடி என்ன போடுவாங்க அப்படின்னா பவித்ரம் அப்படின்னு தர்பையினால் செய்யப்பட்ட ஒரு மோதிரத்தை அணிந்து தான் வந்து அந்த பூஜையை, அந்த கிரியையை ஆரம்பிப்பது நமது மரபு இல்லைங்களா? அந்த தர்பை பில்லினால் செய்யப்பட்ட மோதிரம் அணிவதற்கு இந்த விருச்சிக ராசியில் உள்ள அந்த மந்திரமாக இருக்கக்கூடிய அனுராதா நபிஷா வர்தயந்தஹா சதஞ்சீவேம சரதசவீராஹ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லித்தான் அந்த பூஜையை ஆரம்பிப்பார்கள். அப்படிங்கிற விசேஷமானது viruchiga rasi. ஏன்னா viruchiga rasi தன்னை மட்டுமல்லாமல் தன்னை சார்ந்தவர்களையும் நன்கு வாழ வைக்கக்கூடிய ஒரு ராசியாக அமையும். இயற்கையாகவே இவர்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்திலே நல்ல அறிவு, நாட்டம், அதில் நல்ல ஈடுபாடுகள் இருக்கும். இவர்களுக்கு வாழ்க்கை துணைவர் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் சில விதமான ஒரு நடுக்க சூழ்நிலைகள் ஏற்படும். ஏன் என்றால் ஏழாம் ஆதிபதியும் பனிரெண்டாம் ஆதிபதியும் சுக்கிர பகவான் வந்து விடுவார். ஏழுக்கு உடையவர் தான் பன்னெண்டுக்கு உடையவர். அதனால இவங்களுக்கு சுக்கிரனினுடைய ஆதிக்கம் கொண்ட நல்ல ஒரு வாழ்க்கை துணைவர் அமைந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கை ஒரு எவர் கிரீனாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் ஒரு நீடித்த பந்தம் வருவதற்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு ஜென்மஸ்தானாதிபதியும் ஆறாம் ஆதிபதியாகவும் செவ்வாய் வருவதனால ஒரு சில கோட்பாடுகளை அவர்கள் தன்னகத்தே வைத்திருப்பார்கள். அந்த கோட்பாடை அவங்களே நினைத்தாலும் மீற முடியாது. இது இப்படி இருக்கணும்னா இப்படித்தான் இருக்கணும், இதனால நமக்கு கஷ்டம் பரவாயில்ல அப்படின்னு அந்த ஒரு கஷ்டத்தையும் விரும்பி அனுபவிக்கக்கூடிய, ஒரு கஷ்டம் வந்தா கூட அதை அனுபவிக்கிறதுல ரசித்து அனுபவிக்கக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்க. அது மாதிரி பேச்சு அப்படிங்கிறது இவர்களிடம் ரொம்ப கராராக இருக்கும், ரொம்ப தெளிவாகவும் இருக்கும். ஒரு பத்து புள்ளி அஞ்சு அப்படின்னா பத்து புள்ளி அஞ்சு அப்படிதான் இருக்கும். பத்துன்னா பத்து, அதுக்கு மேலே ஒரு துளி கூட நூல் கூடவும் இருக்காது, குறைவும் இருக்காது. அந்த மாதிரியான பேச்சு இவர்கள் எந்த விதமான ஒரு டிரான்சாக்ஷன்லையும் இருக்கும். அப்படியான செயல்பாடுகள் மற்றவங்களும் செய்யணும்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க. விருச்சக ராசியிலே ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய பலன்கள் கொஞ்சம் தனித்தனியாக பார்த்தோம் அப்படின்னா, முதலிலே வரக்கூடிய நட்சத்திரம் விருச்சிக ராசியில அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு vishakam natchathiram viruchiga rasi வரும். இந்த விசாகா நட்சத்திரம் குரு பகவானினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால இவங்களுக்கு இரண்டு ஐந்து இதுல குரு பகவானினுடைய சம்பந்தம் இருக்கும். அதனால விசாகா நட்சத்திரம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை துணைவர் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் வேறுபாடுகள் இருக்கும். இவங்க வந்து இவங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு துறையில் இருப்பாங்க, அவங்க ஒரு துறையில் இருப்பாங்க. இல்லது இவங்க ஒரு வேற சமூகமாக இருப்பாங்க, அவங்க ஒரு சமூகமாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க வந்து ஒரு இடத்துல இருப்பாங்க, அவங்க கல்யாணம் பண்ணி வேற ஒரு இடத்துல ஒரு வேலை செய்யக்கூடிய அமைப்புல பிரிந்து இருப்பாங்க. அப்படின்னு கொஞ்சம் வேறு வேறு கோணத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு வரும். இல்லை அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும், ஒன்றா இருக்கணும் அப்படின்னா இரண்டு பேருனுடைய ஜாதகத்தை வைத்து என்ன செய்தால் ஒன்று சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உருவாகும்.
அதே மாதிரி அடுத்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா anusham natchathiram. இந்த anusham natchathiram அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது அவங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இவங்களுடைய முற்பகுதியிலே மிகுந்த கஷ்டப்படுபவர்களாகவும் பிற்பகுதியிலே நல்ல ஒரு அந்த கஷ்டத்தின் மூலமாக அவர்கள் கடைபிடித்த அந்த அறம், அவர்கள் கடைபிடித்த அந்த தர்மத்தின் மூலமாக பொருள் ஈட்டி அந்த பொருட்களை வைத்து ஒரு சுகமான வாழ்க்கை வாழ்பவர்களாகவும் இவர்களுடைய பிற்பகுதி அமையும். அதனால பெரும்பாலும் முற்பகுதியை விட பிற்பகுதி அப்படிங்கிறது தான் அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லபடியாக அமையும். அதே மாதிரி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்க, கேட்டை நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதமும் விருச்சிக ராசியில வருவாங்க. அந்த viruchiga rasi அவங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விசித்திரமா இருக்கும். எப்படி எப்படி சொ அப்படின்னா, ஒரு எளிமையான விஷயம் அதை ரொம்ப கஷ்டப்பட்டு செய்வாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டமான விஷயம் அதை எளிமையாக செய்வாங்க. அதுதான் வந்து இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான ஒரு குணாதிசயம். மற்றவங்களால கஷ்டமாக செய்யக்கூடிய ஒரு வேலையை கூட ரொம்ப அசால்ட்டாக பண்ணிடுவாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு அசால்ட்டாக இருக்கக்கூடிய விஷயம் இவங்களுக்கு ஒரு பெரிய கோட்டை கட்டக்கூடிய பெரிய விஷயமாக இருக்கும். அது மாதிரி ஒரு பெரிய விஷயத்தை கூட எளிமையாக செய்வாங்க, எளிய விஷயத்திற்கும் பல கஷ்டங்களை படுவாங்க. அப்படியான ஒரு குணாதிசயம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். இதில் வந்து பொதுவாக இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் விருச்சிக ராசியில் வரக்கூடிய அந்த நட்சத்திரக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு தெய்வம் யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டான ஸ்தோத்திரத்தை தினம்தோறும் சொல்லலாம். செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்து மிக மிக முக்கியமான ஒரு தெய்வம். அதனால செவ்வாய் பகவானுக்கு வந்து அவருக்கு உண்டான அந்த ஸ்லோகம் அப்படிங்கிறது ஓம் தரணி கர்ப்பசம்பூதம் வித்யுத் காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்தி ஹஸ்தம் ச மங்களம் பிரணமாம் யகம் அப்படிங்குது. அதனால இந்த இந்த தியான ஸ்லோகத்திலே வித்யுத் காந்தி சமப்பிரபம், வித்யுத் அப்படின்னா மின்னல் அப்படின்னு பேர். செவ்வாய் பகவான் கையில ஆயுதமாக மின்னலை வைத்து கொண்டிருக்கிறார். அதனால் அந்த மின்னலிலிருந்து உற்பத்தி செய்யக்கூடிய வஸ்து அப்படிங்கிறது மின்சாரம், அது பேர் மின் உபகரண பொருட்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள், வீடு உபகரணங்கள், கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அப்புறம் வந்து நிலம் வாங்கிறது, விற்கிறது, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறது, வீடு கட்டுமான துறை, இந்த மாதிரியான துறைகள், அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி போன்ற துறைகள் எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப வரமாகவும் இருக்கும். இவங்க வேலை செய்கிறது அப்படிங்கிறதே ஒரு லட்டு சாப்பிட்ற மாதிரி அருமையாக செய்வாங்க வேலை செய்கிறது இவங்களுக்கு. அதே மாதிரி வந்து இன்னொரு சிறப்பு இவங்களுக்கு என்ன அப்படின்னா, இரண்டாம் பாவத்துடனும் ஐந்தாம் பாவத்துடனும் குரு சம்பந்தப்படுறதுனால இவங்களுக்கு வந்து இயற்கையாகவே நல்ல அறிவு இருக்கும். குருவினுடைய ஆதிக்கம் ரொம்ப இருக்கிறதுனால எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் ஞாபக ஆற்றலும் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி தான் சூரிய பகவான், இந்த சூரிய பகவான் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு பத்தாம் அதிபதியாக வந்து விடுவார். பத்தாம் அதிபதியாக சூரிய பகவான் வருவதனால இவங்களுக்கு எப்போதுமே இவர்களுக்கு இவங்களுடைய குடும்ப முன்னோர்கள், அதாவது தந்தையாராகட்டும் அல்லது தாயாராகட்டும், அவங்களுடைய ஆதரவு எப்போதுமே உங்களுக்கு கிடைக்கின்றிருக்கும். ஒன்று பொருளாக இருக்கலாம், அல்லது வாக் சகாயம் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையாக இருக்கலாம், அல்லது ஒரு வஸ்துவாக இருக்கலாம். அவங்கள்ட்டேருந்து ஏதாவது ஒரு டிபெண்ட்ல தான் அவங்க இருப்பாங்க. இவங்க நிறையா சம்பாதிக்கலாம், நிறையா சுயமாக இருந்தாலும் அவங்களுடைய டிபெண்ட் அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ரொம்ப வயசானவங்க கூட அப்பா அம்மா கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை ஒரு டிபெண்ட் பண்ணி இருப்பாங்க. அது மாதிரியான குணாதிசயம் கொண்டவங்க விருச்சிக ராசிக்காரங்க. அப்புறம் இவங்கள் வந்து ஒரு தினம்தோறும் சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அங்காரக பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரம். அது என்ன மந்திரம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஓம் அங்காரகாய வித்மஹே பூமி பாலாய தீமஹி தன்ன குஜ பிரஜோதயாது அப்படிங்கிற அந்த காயத்ரி மந்திரத்தை இவங்க வந்து தினம்தோறும் உச்சாடனம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்து வந்தாங்க அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும் இவங்களுக்கு. அதே மாதிரி இவங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு தெய்வம் யார் அப்படின்னா, இந்த விருச்சிக ராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கம் கொண்டவங்க. இன்னொன்று என்னன்னா, viruchiga rasi ஜலராசி, நீர் ராசி கொண்ட ஒரு ராசி. அதனால அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் காரக தெய்வம் முருகப்பெருமான். இந்த ஜலத்தினுடைய தத்துவம் கொண்ட ஒரு முருகப்பெருமானுடைய ஆலயம் அப்படிங்கிறது என்னன்னா திருச்செந்தூரிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய ஆலயம். அதனால விருச்சிக ராசிக்காரங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி வர வேண்டும். அவருக்கு உண்டான வேல் மாறல் அதை தினந்தோறும் பாராயணம் செய்யலாம். அதே மாதிரி அவருக்கு உண்டான அந்த வேல், அந்த வேலை வழிபாடு செய்யலாம். திருச்செந்தூர் சேர்ந்து வழிபாடு செய்து வாருங்கள் விருச்சிக ராசிக்காரங்க. இது மாதிரி அவங்க வழிபாடு செய்து வந்தாங்கன்னா முருகப்பெருமானினுடைய ஆசீர்வாதம், வாழ்க்கையிலே நல்ல சுபிக்ஷங்கள், வாழ்க்கை துணைவருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் நல்ல அந்யோன்ய பாவங்கள் அதிகரிப்பு, அது மாதிரி எண்ணற்ற செயல்கள். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்படும் பொதுவான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரத்தம் சம்பந்தப்பட்ட சில உடல் உபாதைகள், இது எல்லாமே நிவர்த்தியாகும். நல்ல முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள், நல்ல பலன்களை அதிகமாக பெறுவீர்கள். சிவாய நமகா.
Taste Daily. Taste the Daily.
M P developers launching M P Petals வரும் செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தில் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call eight five two four eight zero six eight zero six.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.